வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் என்ற ஊரில் அமைந்துள்ள விருத்தபுரீஸ்வரர் உடனுறை பெரிய நாயகி அம்மன் சிவாலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலானது கிழக்கு கடற்கரை சாலையின் வழியாக ராமேஸ்வரம் செல்லும் வழியில் மீமிசல் என்ற ஊருக்கு அடுத்ததாக எஸ்பி பட்டணம் என்ற ஊரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் திருப்புனவாசல் என்ற ஊரில் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. இங்குள்ள மூலவர் பழம்பதிநாதர் விருத்தபுரீஸ்வரர் என்ற திருப்பெயர்களால சதுர பீடத்துல சற்று சாய்ந்த கோலத்துல மிக பிரம்மாண்டமான சிவலிங்கமாக மூலஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இந்த பாண்டிய தேசத்துல அதிகமான கோயில்கள்ல சதுர பீட லிங்கத்தை நீங்க பார்க்கலாம். இதுவரைக்கும் நான் பார்த்த கோயில்கள்ல மிகவும் பழமை வாய்ந்த 4 வேதங்களையும் 4 யுகங்களையும் உணர்த்தக்கூடிய தன்மையில மிகப்பெரிய சதுர பீட லிங்கம் இதுதான். இந்த ஸ்தலத்தில் இருப்பது சுயம்பு லிங்கம். உலகத்திலேயே மிகப்பெரிய சுயம்பு லிங்கமாக அமையப்பட்டிருப்பது இந்த தலத்தோட தனி சிறப்பு. இங்குள்ள ஆவுடையாருக்கு வஸ்திரம் சாத்துவது 3 முழம் ஒரு சுற்று, 30 முழம் ஒரு சுற்று என்ற தன்மையோடு 40 மீட்டர் அளவுள்ள வேஷ்டியை இங்குள்ள ஆவுடையாருக்கு வஸ்திரமாக சாத்தப்படுது. இந்த கோயிலானது மற்ற கோயில்களை விட வேறுபட்ட தன்மையில பிரம்மாண்டமான ஒரு அமைப்புல அமைப்பட்டிருக்கு. இங்குள்ள விமானம் மிகவும் பருத்த உயரமான விமானம். தஞ்சை பெரிய கோயில் போன்று இந்த விமானமும் அமைப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் பேரு பெரிய நாயகி அம்மன். இந்த தாயார் தான் தனது சன்னதிக்கு நேராக ரொம்ப உக்கிரமாக குடவரை காளியம்மனாக இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு பிரதானமான தெய்வம் யார் அப்படின்னா குடவரை காளியம்மன் தேவி தான். ராஜகோபுரத்தின் வழியாக இந்த கோயிலுக்கு உள்ளே வரும் பொழுது கொடிமரத்துக்கு அடுத்தபடியாகத்தான் பலி பலிபீடமானது அமைப்பட்டிருக்கு. இந்த பலிபீடம் என்பது மிகப்பெரிய பலிபீடம். அதற்கு மேலே சிறிய பலிபீடமானது அமைப்பட்டிருக்கு. ஒரு பெரிய பலிபீடத்திற்கு மேலே சிறிய பலிபீடம் இருப்பது போன்று இங்கே அமைப்பட்டிருக்கு. இந்த கோயிலானது 4 யுகங்களை கண்ட கோயிலாகும். இந்த கோயிலுடைய தல விருட்சங்கள் கிருதா யுகத்தில் சதுரக்கள்ளி மரமாகவும், திரேதா யுகத்தில் குருந்த மரமாகவும், துவாபர யுகத்தில் மகிழ மரமாகவும், கலியுகத்தில் புன்னை மரமாகவும் இருக்கு. இந்த கோயிலுடைய தீர்த்தங்கள் இந்திர தீர்த்தம், லக்குமி தீர்த்தம், சர்ப்ப தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், கல்யாண தீர்த்தம், சக்கர தீர்த்தம், வருண தீர்த்தம், சூரிய தீர்த்தம். இந்த கோயிலை சுற்றிலும் 10 தீர்த்தங்களானது அமையப்பட்டிருக்கு. இந்த கோயிலானது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இங்கே வந்து தேவார பாடல் பாடியிருக்காங்க. இந்த கோயிலானது பாண்டிய தேசத்துல இரண்டாவது மிகப்பெரிய கோயிலாகும். இந்த கோயிலுக்கு தென்கிழக்கு மூலையில பஞ்சமுக விநாயகரை பார்க்கலாம். இந்த பஞ்சமுக விநாயகர்ல நடுவில் இருக்கக்கூடிய பெரிய விநாயகருக்கு அந்நியர்கள் படையெடுப்பு வரும் பொழுது இந்த விநாயகருடைய 2 கைகளும் உடைக்கப்பட்டிருக்கு. இந்த விநாயகருக்கு இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 விநாயகர் 2 யுகத்தையும், வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 விநாயகரும் மற்ற 2 யுகங்களையும் மத்தியில் உள்ள விநாயகர் ஒருங்கிணைத்தபடி ஆதி மூலமாக மொத்தம் 4 யுகங்களை விளக்கக்கூடிய தன்மையில இங்கு உள்ள பஞ்சமுக விநாயகர் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இந்த பஞ்சமுக விநாயகரை அர்ச்சனை செய்து வழிபடாம சுற்றி வந்து வலம் வந்தாலே திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும் அப்படின்னு இங்கு உள்ள பட்டர் நமக்கு சொல்றாரு. இந்த பஞ்சமுக விநாயகருக்கு பக்கத்துல சதுர்முக லிங்கம் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இந்த சதுர்முக லிங்கத்தை மற்ற ஸ்தலங்கள்ல பார்க்கறது ரொம்ப அரிது. சிவபெருமானுக்கு மொத்தம் 5 முகங்கள். அந்த 5 முகத்துல ஆகாயத்தன்மையை தவிர்த்து ஆகாயத்தன்மையை நம்ம உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. அந்த தன்மையில நான்முகமாக இந்த சதுர்முக லிங்கமானது அமைப்பட்டிருக்கு. இந்த சதுர்முக லிங்கமானது காசிக்கு அடுத்ததாக இந்த ஸ்தலத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த சதுர்முக லிங்கமானது ஆதியும் அந்தமுமாக சிவசக்தியாக அமையப்பெறுது. கபில முனிவரும் கபில முனிவரின் 9 புத்திரர்களும் இந்த லிங்கத்தை வழிபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர்களுடன் சிவாச்சாரியாருக்கு சிவலிங்கம் இருப்பது இந்த கோயிலின் தனி சிறப்பு. இந்த கோயில்ல பாண்டிய நாட்டு சதுர்தசலிங்கங்கள் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுற்றிலும் பிரகாரத்தில் வலம் வரும் பொழுது நர்த்தன விநாயகரை நீங்க பார்க்கலாம். இந்த நர்த்தன விநாயகருக்கு பக்கத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதியானது அமையப்பட்டிருக்கு. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி யோக வியாக்கியான தட்சிணாமூர்த்தியாக இருக்காரு. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி நிறைய ருத்ராட்ச மாலையை அணியாம இருப்பாரு. அதே நேரத்துல ஜடா மகுடி இல்லாம, குருந்த மரத்தடியில் இல்லாம, சீடர்களுக்கு குருத்தன்மையோடு இல்லாம தனியா இருப்பார். ஒரு மனிதனுக்கு ஜீவ முக்தி அளிக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த கோயில் இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சீடர்களுக்கு அருளக்கூடிய தன்மையில் இல்லாமல் பிரபஞ்சத்தின் தன்மையோடு யோக நிலையில இருக்காரு. இந்த கோயிலின் கன்னி மூலையில் அமைந்துள்ள விநாயகர் சன்னதியில் விநாயகர் ஆகண்டல விநாயகராக இருக்கார். இந்த ஆகண்டலம் என்ற சொல்லுக்கு தேவேந்திரன் என்று அர்த்தமாகுது. சைவர்களான பாண்டியர்கள் சக்தியை முதன்மைப்படுத்தி மேல் நோக்கி எழுப்பி தொலை உணர்தல் என்ற பெயரால ஞானத்தை பெறுவாங்க.
அப்படிப்பட்ட தன்மையின் விளக்கம்தான் இந்த நர்த்தன விநாயகர். அப்படிப்பட்ட நிலையில சக்தியையும் ஞானத்தையும் சமநிலையில் வைத்திருப்பது தேவேந்திரன். அந்த தேவேந்திரனின் தன்மையாக ஆகண்டல விநாயகர் இருக்கிறாரு. இந்த கோயிலினுடைய ஒட்டுமொத்த அடக்கம் தான் இந்த ஆகண்டல விநாயகர். அதனால தான் நம்ம கோயிலுக்கு உள்ளே போகும் பொழுது இந்த கோயிலின் ஒட்டுமொத்த படைப்பின் அமைப்பாக இங்குள்ள ஆகண்டல விநாயகர் இருக்காரு. அதுக்கப்புறம் பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது சுவாமி சன்னதிக்கு பின்புறத்துல விஷ்ணு பகவானின் சன்னதியானது அமைப்பட்டிருக்கும். இவருடன் ஆஞ்சநேயர் இருப்பார். விஷ்ணு பகவானுக்கு நேராக சொர்க்கவாசல் என்பது இருக்கும். அதனால தான் இந்த கோவிலுக்கு திருப்புனவாசல் என்ற பெயரானது அமையப்பட்டிருக்கு. நம்ம விஷ்ணு கோயிலில் தான் சொர்க்கவாசலை பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல சொர்க்கவாசல் என்பது இருக்கு. இந்த சொர்க்கவாசலுக்கு பக்கத்துல அகத்திய முனிவர் இருக்காரு. நம்ம வாரணாசியில் இருக்கக்கூடிய காசிக்கு போய் இறந்தால்தான் மோட்சம். ஆனா இங்கே இந்த கோயிலுக்கு உள்ளே வந்தாலே மோட்சம். அதனாலதான் இந்த ஊருக்கு திருப்புனவாசல், சொர்க்கவாசல், விருத்தகாசி என்ற பெயரானது அமையப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுற்றிலும் மோட்ச ஸ்தலங்களானது அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தெற்கே ஓரியூர் என்ற ஊரில் சேயுமானார் என்ற திருத்தலமானது அமையப்பட்டிருக்கு. இங்குள்ள தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். இந்த சேயுமானார் திருக்கோவில் மேற்கு திசை நோக்கி அமைப்பட்டிருக்கும். எந்த ஒரு மனிதன் குழந்தைத்தனமான மனநிலை அடைகிறானோ அந்த மனிதனுக்கு பிரபஞ்சத்தின் நிலையானது சிவபெருமானால் அருளப்படும். அதனாலதான் பிரபஞ்சத்தின் திசையான மேற்கு நோக்கி இந்த ஸ்தலமானது அமைப்பட்டிருக்கு. அப்படி உணர்ந்த பின்பு இந்த திருப்புனவாசல் கோவிலுக்கும் சேயுமானார் கோவிலுக்கும் இடையில் பாம்பாறானது ஓடுது. இந்த பாம்பாறு என்பது கர்மாவிலிருந்து விடுபடக்கூடிய சர்ப்ப தீர்த்தமாக அமையப்பெறுது. அதுக்கப்புறம் இந்த திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் ஆலயமானது பிரபஞ்சத்தின் வாயிலாக அமையப்பட்டிருக்கு. இந்த திருப்புனவாசல் கோயிலுக்கு நேராக ஆவுடையார் கோவில் செல்லும் வழியில் உத்திரட்டாதிநாதர் என்ற திருக்கோயிலானது அமைப்பெறுது. இந்த உத்திரட்டாதிநாதரை சக்தியின் ரூபமான மகாலட்சுமி, பிரபஞ்சத்தின் மூல வடிவமான சிவபெருமானை மகாலட்சுமி சக்தியின் ரூபமாக ஐக்கியமான ஸ்தலம். இப்போது பிரபஞ்ச ஞானத்தை அருளப்படக்கூடிய கோவில் சேயுமானார் திருத்தலம். பிரபஞ்சத்தின் நுழைவாயிலான திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் ஆலயம், சக்தியின் வடிவம் பிரபஞ்சத்துடன் ஐக்கியமான கோவில் உத்திரட்டாதிநாதர். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த மூன்று கோயில்களும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அடுத்தடுத்த நிலை கோயில்களாக அமைப்பெற்றிருக்கும். இப்போ இந்த இரண்டு கோயில்களுடைய வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த திருப்புனவாசல் கோயிலின் பிரதானமான தெய்வம் குடவரை காளியம்மன். ஒரு மனிதனுக்கு பிரபஞ்ச ஞானத்தை அருளக்கூடிய தன்மையில இந்த குடவரை காளியம்மன் தேவி அருள் பாலிக்கிறாங்க. இந்த காளியம்மன் குடைவரையில் இருக்கிறதுனால ரொம்ப உக்கிரமாக இருக்கிறாங்க. அதனால இந்த காளியம்மனை அம்மன் சன்னதிக்கு நேராக இருக்கக்கூடிய கண்ணாடியின் மூலமாக தான் பார்க்க முடியும். நேராக நம்ம பார்க்க முடியாது. குடவரை காளியம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் சூலாயுதங்களை நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்மளை பின்தொடர்ந்து வரும் கெட்ட சக்திகளானது நம்மளை விட்டு விலகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக குடவரை காளியம்மன் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இப்போ இந்த கோயிலை பற்றின நிறைய விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இந்த கோயிலானது எப்பொழுதுமே அமைதியாக இருக்கக்கூடிய கோயிலாக இருக்குது. இந்த கோயிலில் பூஜை நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் என்பது பார்ப்பது கிடையாது. எந்த நேரத்திலையும் பூஜை என்பது நடக்கும். அதிகம் புண்ணியம் செய்த மனிதர்கள், பிராப்தமுள்ள மனிதர்கள் மட்டுமே இந்த கோயிலுக்கு வர முடியும். மீண்டும் உங்களை நான் வேறொரு கோயிலில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கிறோங்க. ஏன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.